Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னுடைய அழகான கிச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே மேலே நான் வந்துட்டு விநாயகர் படம் மாட்டியிருக்கேன். வாங்க இப்போ என்னோடய கிச்சனுக்குள்ளே நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சதுமே ரைட் சைடில் கேஸ் ஸ்டவ் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் பெரிய கிச்சன் தான் என்னோடய கிச்சன். இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் எப்படி கிச்சனை ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். கிச்சனுக்கு ரைட் சைட்லேயே இந்த செல்ஃப் இருக்கிறதால எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்து பிரீத்தி ப்ளூ ஃப்ளேம் தான். இந்த கேஸ் ஸ்டவ் வந்து நான் மூணு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலே எப்பயுமே ஒரு பாத்திரம் நம்ம வச்சுருக்கணும். வெறும் கேஸ் ஸ்டவ் நம்ம சுத்தம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வெறும் அடுப்பாக வைக்கக்கூடாது. அட்லீஸ்ட் நம்ம எதுவும் வைக்கலைனாலும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றியாவது நம்ம வச்சுருக்கணும் அடுப்பில். நான் வந்துட்டு இன்றைக்கி சாதம் கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரசம் இருக்குது, அதுதான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரைட் சைடில் நல்லா ஜாடி எல்லாம் வச்சுருக்கேன், உப்பு ஜாடி அதெல்லாம். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு செல்ஃப்லேயும் என்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு மேல் செல்ஃபு, நல்லா ஹைட்டாக இருக்கும். இப்போ மேல் செல்ஃபில் எப்போயாவது எடுத்து யூஸ் பண்ணுற பாத்திரம் வச்சுருக்கேன். கண்ணாடி கிளாஸு, அதுக்கப்புறமா டீ கப்பு, அதுக்கப்புறமா நம்ம நட்ஸ்லாம் துருவுறதுக்கு மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். அது எப்போயாவது ஒரு வாட்டி ஸ்வீட் செய்யும்போது துருவுறதுக்கு அது வச்சுருக்கேன். க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா அது. அப்புறம் இந்த டம்ளரில் சில்லறை காசு போட்டு வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஸ்நாக்ஸ் எதாவது கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்குறதுக்கு. அப்புறமா குட்டி குட்டியாக வெங்காயம் சாப் பண்ணுறது வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் டப்பா கொஞ்சம் இருக்குது. அப்புறமா ஃப்ளாஸ்க்கு, இந்த டம்ளரில் முல்தானி மெட்டி இருக்குது பவுடரு. அப்புறம் மிக்சி ஜார் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் இந்த தூக்குச்சட்டியில் வந்து மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுறேன். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் தான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறமா இதில் வத்தி பெட்டி போட்டு வச்சுருக்கேன் சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு. அதுக்கப்புறமா எப்போயா யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறமா குட்டி தூக்குச்சட்டி, டம்ளர், அப்புறமா பித்தளை செம்பு, அப்புறமா அந்த லாஸ்ட்டில் வெட்டி வேர் கொஞ்சம் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா சாமி பாட்டு படிக்கிற ரேடியோ வச்சுருக்கேன். அப்புறமா இப்போ ரெண்டாவது செல்ஃப் பார்க்கலாம். மேல் செல்ஃபுக்கு அடுத்து கீழ் செல்ஃப். ரெண்டாவது செல்ஃபில் இந்த டப்பாவில் மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், ஏலக்காய் பவுடர், அப்புறமா இதில் சுக்கு காப்பி வீட்டில் அரைச்ச பவுடர் இருக்குது. இல்லை மிளகுத்தூள் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு, அரைக்கணும். அப்புறம் ஜாம் டப்பாவில் கிராம்பு வச்சுருக்கேன். அப்புறமா பச்சை பட்டாணி, பச்சை பயிறு, மூக்கடலை வீட்டில் அரைச்சி இட்லி பொடி அதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சர்க்கரை, உடச்ச கடலை, டீ தூள், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, இது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்புறமா துவரம் பருப்பு. இந்த அஞ்சரை பெட்டியில் வந்துட்டு நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். கடலைப்பருப்பு, வெந்தயம், சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் காசு போட்டு கொஞ்சமாக குட்டி டப்பாவில் மஞ்சள் தூள், ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். எப்பயுமே அஞ்சரை பெட்டியில் கொஞ்சம் சில்லறை காசாவது போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு இது மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். நான் எப்படி யூஸ் பண்ணுவேனோ அதுக்கேற்ற மாதிரி நான் அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா துவரம்பருப்பு பக்கத்தில் பாசிப்பருப்பு, உளுந்து, இட்லி மாவு அரைக்கிறதுக்காக உளுந்து, அப்புறமா காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடலைப்பருப்பு இருக்குது பக்கத்தில் இருக்க டப்பாவில். அதுக்கு மேலே பட்டை, லவங்கம், கசகசா அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் கோதுமை மாவு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டப்பாவில் பிரியாணி அரிசி கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த டம்ளரில் சுக்கு, பெருங்காய கட்டி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் பிசின் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த டப்பாவில் ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு இருக்குது. மேல் டப்பாவில் அப்பளம் போட்டு வைப்பேன். அது காலியானதுனால அதை அப்படியே வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நெய் டப்பா வச்சுருக்கேன். இந்த ஜாடியில் ஊறுகாய் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வீட்டிலே செஞ்ச லெமன் ஊறுகாய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அத்தை பொண்ணுக்கிட்ட கேட்டு தான் நான் செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நான் ரெண்டு மூணு வாட்டி ஊறுகாய் போட்டு வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். அவ்வளோதான். இப்போ நம்ம மூணாவது ஷெல்ஃப் பார்க்கலாம். கீழே இருக்கிற மூணாவது ஷெல்ஃபில் குட்டியாக ஸ்டாண்ட் வச்சு அதில் ஸ்பூன்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்டாண்டில் கத்தி, கொஞ்சம் கரண்டி அது மாதிரி போட்டிருக்கேன், பிளாஸ்டிக் ஸ்பூன். அதுக்கப்புறம் அந்த தட்டில் வந்துட்டு நம்ம வரவங்களுக்கு டீலாம் கொடுப்போம் இல்லையா, அந்த பிளேட் வச்சுருக்கேன். அப்புறமா கிண்ணம், இது வந்து கண்ணாடி பவுல். கோவளம் பீச் போனப்போ அந்த ரிங் போடுவோம் இல்லையா, அதில் கிடச்சிது அந்த பவுல். அதுக்கப்புறமா இதில் டீ கப்பு ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு மிக்சி ஜார், நம்ம யூஸ் பண்ணுற மிக்சி ஜார்லாம் இங்கே வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக டிஃபன் பாக்ஸும் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் இந்த செல்ஃபில் வச்சுருக்கேன். கிளாஸ் எல்லாமே இதில் இருக்கும் இந்த செல்ஃபில். இதுக்கப்புறமா கீழே நாலாவது ஷெல்ஃப் பார்க்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ட்ரே வச்சு அதில் கரண்டி, அப்புறமா தேங்காய் எடுக்கிறது, பூரிக்கட்டை, பருப்பு மத்தி, அதுக்கப்புறமா வடிகட்டி அந்த மாதிரி இந்த ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே பிளேட் ஸ்டாண்டு இருக்குது. ஃபுல்லாக சின்ன பிளேட்லேருந்து பெரிய பிளேட் வரைக்கும் இதுலேயே நான் வச்சுப்பேன். அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்தில் நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, தசாங்கம், அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு, அது மாதிரி அந்த இதில் போட்டு வச்சுருக்கேன். மேலே இருக்கிறதுல திரி இருக்குது. பக்கத்துலேயே ஸ்தவன மஞ்சரி புக்கு இருக்குது. அது லைட்டாக கிழிஞ்சிருச்சு, அதை அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதுக்கு அந்த பக்கம் கண்ணாடி கிளாஸு, கொஞ்சம் கண்ணாடி கப்பு இருக்குது. பக்கத்தில் பன்னீர் பாட்டில் இருக்குது. அப்புறமா லாஸ்ட்டு கீழ் ஷெல்ஃபில் நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நசுக்கோம் இல்லையா, அதுக்காக கல் வச்சுருக்கேன். டீ போடும்போது இஞ்சிலாம் நசுக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பக்கத்துலேயே பூரி கட்டை வச்சுருக்கேன், மிக்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு கலர் பக்கெட்டியில் ராகி மாவு வச்சுருக்கேன், இப்போ தான் அரைச்சது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே காய் கட் பண்ணுற கட்டை இருக்குது. அதுக்கு அந்த பக்கம்லாம் சாமிக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் அந்த மாதிரி இருக்குது லாஸ்ட்டில். அவ்வளோதான் அந்த செல்ஃபில் அவ்வளோதான் நான் வச்சுருக்கேன்.
எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அடுப்புக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் பெரிய குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், குடிக்கிற தண்ணி. பக்கத்தில் ஒரு குட்டி குடத்துல தண்ணி நிரப்பி வச்சுருக்கேன். இது எப்பயுமே இந்த குடத்துல தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருப்பேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி சமைக்கிறதுக்கு தண்ணி மாற்றிட்டு ஃபுல்லாக பிடிச்சி பிடிச்சி வச்சுருவேன். அதுக்கப்புறமா ஜன்னல் தான் இருக்குது இந்த குடத்துக்கு மேலே. அடுப்புக்கு ரைட் சைடில் ஜன்னலில் அழகாக மணி பிளான்ட், என்னோட அழகான மணி பிளான்ட் தான் மாட்டி வச்சுருக்கேன். ஜாம் பாட்டில் ஒன்று இருந்தது, அதில் தண்ணி நிரப்பி கயிறு மாதிரி கட்டி எஸ் புக்கில் மாட்டி வச்சுருக்கேன். அப்புறமா இந்த இரும்பு சட்டியில் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவேன், ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அப்புறம் கரண்டி, வடிகட்டி, அதுக்கப்புறமா கேரட் பீட்ரூட்லாம் சீவுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொருளெல்லாம் ஜன்னலில் எஸ் புக் மாதிரி ரெடி பண்ணி அதில் மாட்டி வச்சுருக்கேன். அப்புறமா அடுப்புக்கு வலது பக்கத்துலேயே எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் பக்கத்துலேயே உப்பு ஜாடி, புளி, எண்ணெய்லாம் வச்சுருக்கேன். பெரிய கேனில் ரீஃபைண்ட் ஆயில் தான் வச்சுருக்கேன். அப்புறமா அந்த கிண்ணத்தில் எப்போயாவது ஒரு வாட்டி பொரிச்சிட்டு மிச்சம் எண்ணெயை ஊற்றி வச்சு தோசை சுடுறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்கிற எண்ணெய் ஊற்றி வைப்பேன். பக்கத்தில் ஒரு கப்பில் ஸ்பூனு, ஒரு மர ஸ்பூன் வச்சுருக்கேன் உப்புலாம் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறமா ஒரு ப்ரெஷ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம இட்லி பிளேட்டு தரல அந்த மாதிரி ப்ரெஷ் வச்சுருக்கேன். ப்ளூ கலர் ஜாடியில் புளி, அதுக்கப்புறமா அந்த லாஸ்ட்டில் கல் உப்பு, அப்புறம் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அடுப்புக்கு நேராக டைல்ஸ் எல்லாம் ஸ்வஸ்திக் வரைஞ்சி வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்வஸ்திக் வரைஞ்சி வைப்பேன். அதுக்கப்புறமா அடுப்புக்கு மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டுவோம் இல்லையா, அதுதான் இருக்குது. முந்தி மாட்டி வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் அது ரிப்பேர் ஆகிடுச்சி, இன்னும் வாங்கலை, வாங்கணும். அது அப்படியே இருக்குது, அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. அப்புறமா அடுப்புக்கு லெஃப்ட் சைடில் ஃபில்டர் இருக்குது. இப்போ அடுப்புக்கு கீழே அப்படியே ரெண்டு செல்ஃப் இருக்கும். அதில் ஒரு செல்ஃப் கொடுத்துட்டு கீழே ஒரு செல்ஃப் மாதிரி டைல்ஸ் வச்சு பூசி வச்சுருக்காங்க. அங்கே வந்துட்டு பணியாரக்கல் எப்பயாவது யூஸ் பண்ணுவேன், பணியாரக்கல். அப்புறம் ஒரு வடிகட்டி இருக்குது, ஜூஸ்லாம் வடிகட்டுற வடிகட்டி இருக்குது. அப்புறமா பிரியாணி செய்யும்போது யூஸ் பண்ணுற டபரா, கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம்லாம் கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குக்கர், இட்லி பாத்திரம்லாம் நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் முன்னாடி வச்சுருப்பேன். பால் குக்கர், அதுக்கப்புறமா கொஞ்சம் பிளாஸ்டிக் ட்ரே அது மாதிரி இருக்குது. அதுக்கு கீழ் செல்ஃபில் வந்துட்டு நம்ம சேப்பக்கிழங்கு, உருளைக்கிழங்கு அது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் பாத்திரமும் உள்ளே இருக்குது, அதுவும் எப்பயாவது யூஸ் பண்ணுறது. நம்ம கீரை எல்லாம் கடைவோம் இல்லையா, மண் சட்டி, அப்புறம் ஒரு காப்பர் பாத்திரம் ஒன்று இருக்குது. அப்புறமா பிளாஸ்டிக் டப்பா அது மாதிரி உள்ளே தள்ளி வச்சுருக்கேன். இந்த தூக்குச்சட்டியில் நாட்டு சர்க்கரையும் அதுக்கப்புறமா சர்க்கரையும் வச்சுருக்கேன். இந்த கேன் வந்துட்டு எண்ணெய் மண்டிக்கு போகும்போது எண்ணெய் வாங்கிட்டு வருவேன் அந்த கேனில், அதுக்காக அது அப்படியே இருக்குது. அப்புறமா இந்த பச்சை கலர் பக்கெட்டியில் அரிசி மாவு இருக்குது. கோல மாவுக்காக அரிசி மாவு அரைச்சிட்டு இருந்தேன், அது கொஞ்சமாக இருக்குது. அப்புறமா இந்த கூடையில் இஞ்சி போட்டு வச்சுருப்பேன், இஞ்சி காலி அரிசி வாங்கணும். அதுக்கப்புறமா இதில் சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன்.
பக்கத்துலேயே பூண்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு அது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். பூண்டெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதையும் இது உள்ளே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இதில் சேப்பக்கிழங்கு இருக்குது, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அப்புறமா தேங்காய், இது எல்லாமே இந்த கூடையில் இருக்குது. அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே அடுப்புக்கு கீழே ரெண்டு செல்ஃப் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கிரைண்டர் வச்சுருக்கேன். இது வந்துட்டு குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் டப்பா. ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறது. அப்புறமா அரிசி ட்ரம் வச்சுருக்கேன். அப்புறமா அரிசி அளக்கிற படி வச்சுருக்கேன் ஆளாக்கு. அதுக்கப்புறமா மாவு சலிக்கிற சல்லடை ஒன்று இருக்குது. ஒரு பிளேட் ஒன்று எப்பயுமே அது அங்கேயே தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா எல்லாம் அடுப்புக்கு கீழே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்புக்கு லெஃப்ட் சைடு பார்ப்போம். இப்போ அடுப்புக்கு லெஃப்ட் சைடில் மேலே ஃபில்டர் இருக்குது. அதுக்கு கீழே கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சி வச்சுருக்கேன் அந்த கூடையில். ஃபில்டருக்கு சுவிட்ச் பாக்ஸ் ஒன்று இருக்குது. மிச்சம் ரெண்டு இதில் கிரைண்டரு மிக்ஸி யூஸ் பண்ணுறதுக்காக அங்கே வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து கீழே வச்சுருவேன், அவ்வளோதான். அப்புறமா சிங்க்கு, சிங்க் பக்கத்துலேயே ஒரு பெயிண்ட்டு டப்பாவில் நம்ம சாப்பிட்டுட்டு இந்த கருவேப்பிலை அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அந்த டப்பாவில் போட்டு வச்சுருவோம். அதெல்லாம் சிங்க் இருக்குது. சிங்க்குக்கு பக்கத்துலேயே ஒரு டூத் ப்ரெஷ் இருக்குது, பழைய ப்ரெஷ்ஷு. அப்புறமா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஒன்று இருக்கும் சிங்க்கு கழுவுறதுக்காக. சிங்க்குக்கு கீழே லாஸ்ட்டில் சபீனா வச்சுருக்கேன். ஒரு அண்ணன் மாதத்துக்கு ஒரு வாட்டி இங்கே எடுத்துகிட்டு வருவார். ரெண்டு மூணு சபீனா பாக்கெட் இருக்கும். அதில் பூஜை பாத்திரம் அதெல்லாம் தேய்க்கிறதுக்காக வச்சுருப்பேன். அப்புறமா லைசால், பெனாயில், அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா இருக்கும் சிங்க்கு கழுவுறதுக்காக. அதுக்கப்புறமா பாத்திரம் தேய்க்கிற நார்லாம் இருக்கும். அப்புறம் ஒரு குடம் இருக்குது, இங்கே குடம் வச்சுருக்கேன். இங்கே பிங்க் கலர் பக்கெட்டில் ரேஷனில் வாங்கின பச்சரிசி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ட்ரம்மில் புழுங்கல் அரிசி இருக்குது, ரேஷன் அரிசி, இட்லி மாவெல்லாம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறம் ஒரு அருவாமனை இருக்கும், கறி அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா உருளியோட கட்டை ஒன்று இருக்குது, உருளி வைப்பாங்க அந்த மணக்கட்டை ஒன்று இருக்குது. அவ்வளோதான் சிங்க்கு கீழே இவ்வளோதான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சிங்க்குக்கு பக்கத்துலேயே இந்த டவல் மாட்டி வச்சுருக்கேன். இப்போ தான் இந்த டவல் புதுசாக வாங்கினேன், ஒரு ரெண்டு நாள் இருக்கும். இதுக்கு முன்னாடி குக்கர் பழைய பெல்ட் இருக்கும் இல்லையா, அதில் துணி போட்டு வச்சுருப்பேன். இது சரவணா ஸ்டோர் போனப்போ பார்த்தேன். என் பொண்ணு தான் சொன்னால் கை துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்ன்ட்டு, தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும்னா பார்த்துட்டு அது வாங்கிட்டு வந்தேன். டூத் ப்ரஷ் அதெல்லாம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறமா அந்த டவலுக்கு பக்கத்துலேயே முறம் வச்சுருக்கேன். அரிசி புடைக்கிற முறம் வச்சுருக்கேன். ரெண்டு முறமும் அங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறமா அது கீழே சிலிண்டர் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம யூடியூப் யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு இருக்குது. ஒரு ஸ்டாண்டு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா ஒரு கண்ணாடி இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே வாஷ் பேஷன் இருந்தது.
இந்த மோட்ரு வெளியே இருந்தப்போ இங்கே வாஷ் பேஷன் இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்தப்போ இந்த மோட்ரு எடுத்து உள்ளே மாட்டிட்டோம். அப்புறம் அந்த வாஷ் பேஷனை கழட்டிட்டோம். ஆனால் அந்த கண்ணாடி அது அங்கேயே தான் இருக்குது. அப்புறமா இந்த குட்டி அட்டை டப்பாவில் கவர் போட்டு வச்சுருக்கேன். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற கவர்லாம் இதில் போட்டு வச்சுருப்பேன், எப்பாவது யூஸ் ஆகும்ன்ட்டு. அதுக்கப்புறமா டேபிள் இருக்குது. அந்த டேபிளில் ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் டேபிள் இருக்குது. அதில் அரிசி மூடெல்லாம் வச்சுருக்கேன், ரேஷன் அரிசி அது மாதிரி வச்சுருக்கேன். பக்கத்தில் அந்த கவரில் நம்ம கட்டப்பை, கடைக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணுற கட்டப்பை, ரேஷனுக்கு கொடுத்து அனுப்புகிற பையெல்லாம் அதில் வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு வாட்டர் can இருக்குது. அவர் கடைக்கு எடுத்துகிட்டு போவார் தண்ணி அந்த கேனில். அந்த கேன் ஒன்று இருக்குது. அதுதான் அரிசி மூடைக்கு மேலே பிளாஸ்டிக் மரம் ஒன்று இருக்குது, பழைய மரம் அது அப்படியே வச்சுருக்கேன். அதுதான் அதுக்கு பக்கத்தில் ஒற்றை கொம்பு அது மாதிரி இருக்குது, ஒற்றை அடிப்பாலே அந்த கொம்பு அது மாதிரிலாம் வச்சுருக்கேன். அப்புறமா ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா அரிசி மூடைக்கு பக்கத்தில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். நம்ம கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே லெஃப்ட் சைடில் தான் ஃப்ரிட்ஜ் இருக்கும். அதுக்கப்புறமா கிச்சனுக்கு மேலே பரணை இருக்குது. நம்ம எப்பயாவது யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பொருளெல்லாம் மேலே வச்சுருப்பேன். அந்த மாதிரி பொருளெல்லாம் மண்பானை, அப்புறமா ஒரு பெரிய டபரா, அப்புறமா பாத்திரம் தேய்க்கிற ஸ்டீல் கூடை அதெல்லாம் மேலே இருக்குது. அது எப்பயாவது யூஸ் பண்ணுற பொருள் மட்டும் மேலே வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா சிங்க்குக்கு கீழே நல்லா பெரிய மேட் ஒன்று போட்டு வச்சுருப்பேன். அப்போ தான் நமக்கு ஈரம்லாம் டக்குன்னு அது துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியெலாம் கொட்டுனா நல்லா பெரிய மேட்டாக இருக்கிறதுனால சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுதாங்க என்னோடய கிச்சன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனையும் டச் பண்ணி விட்டுருங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.